வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி 7 நாள் 7 வகையான துவையல் ரெசிபீஸ் பார்க்கலாமா? முதல் துவையல் வந்து தக்காளி புதினா துவையல். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி உள்ளே சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். சும்மா கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும், ப்ரௌன் கலராலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, இது துவையல்ன்றதுனால. அடுத்ததாக வந்து 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 வத்தல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம 2 தக்காளியை வந்து இப்படி 4ஆக வெட்டி வச்சுட்டு அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி தோல் சுருங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ரொம்ப அந்த தக்காளியோட சாரெல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா அப்புறம் துவையலில் நமக்கு அந்த தக்காளியோட இதே இருக்காது, கருக ஆரம்பிச்சிடும் சட்டி வதக்குறப்பவே. ஸோ தோல் சுருங்குற அளவுக்கு தக்காளி வதக்கினா போதும். அப்புறம் 2 கைப்பிடி நிறைய புதினா இலையை நல்லா பிச்சு தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதை உள்ளே சேர்த்து அதை வந்து இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு புதினாவை வதக்கிடாதீங்க, கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் சும்மா ஒரு குட்டி சைஸ் புளி, சும்மா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வர தக்காளியிலலாம் சுத்தமாக புளிப்பு இல்லைங்க, இது நாட்டு தக்காளியும் இல்லை, அதனால கொஞ்சம் புளி சேர்த்தா தான் துவையல் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் 2 சில் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி வச்சுட்டு இப்போ இந்த துவையல் வந்து நீங்கள் சுடு சாதத்தில் இந்த துவையலை கொஞ்சமாக சேர்த்து நல்லெண்ணெயோ நெய் சேர்த்தோ வந்து சாப்பிடலாம். இல்லை கஞ்சிக்கு Sidedish வச்சு சாப்பிடலாம். இல்லை ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு துவையல். கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சும்மா வந்து ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது 200 கிராம் உலக்கில் கா உலக்கு கடலைப்பருப்பு. அதை எடுத்துட்டு நல்லா வந்து இந்த கடலைப்பருப்பு லேஸ் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வறுப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் அதை முதவே சேர்த்து நல்லா லேஸ் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு 3 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு கூடுதலாக வேணும்னா இன்னும் கூட பூண்டு சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்ததாக கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி துவையல்களில் போட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து வத்தல், உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா வந்துட்டு 4 வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்களும் சாப்பிட்றதுனால நான் ஒரே ஒரு குட்டி வத்தல் தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து இதை வறுத்த எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு சில் தேங்காவோடு சேர்த்து நல்லா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா சுவையான கடலைப்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கடலைப்பருப்பு துவையல் வந்து முக்கியமாக கஞ்சிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிறுதானிய கஞ்சிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை துவையல் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சும்மா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, உடச்ச கருப்பு உளுந்து, அதை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா லேசாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அடுத்தடுத்து நம்ம கருவேப்பிலை துவையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம வதக்க வதக்க அந்த கருப்பு உளுந்து கரெக்டாக ப்ரௌன் கலரில் வந்துடும். இந்த கருப்பு உளுந்து வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் இதை முதவே நம்ம ஃபஸ்ட்டே போட்டு நல்லா வறுக்கிறோம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான பொருள் நல்ல ஒரு 2 கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளி, இதெல்லாம் தான் இந்த கருவேப்பிலை துவையலுக்கு தேவையான பொருட்கள். இப்போது இதை வந்து நல்லா ஓரளவுக்கு வறுந்து வந்துருச்சு இந்த கருப்பு உளுந்து. அடுத்ததான் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்மளோட கருவேப்பிலை 2 கைப்பிடி நிறைய கருவேப்பிலையை நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஏற்கனவே நம்ம வந்து கருப்பு உளுந்த முக்கால் பதம் வந்து வறுத்து எடுத்துருக்கோம். அதனால் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வறுத்தோம்னா சம்டைம்ஸ் வந்து கருப்பு உளுந்து கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கருவேப்பிலை ஏற்கனவே நம்ம தண்ணியில் அலசி தானே போட்டிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து இப்படி நல்லா சுருங்கி பாருங்கள், மொறு மொறுன்னு ஆனோடனே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அடுத்து 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் இந்த பூண்டு லேசாக வதக்குற வரைக்கும் வறுத்துக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக புளி, சும்மா ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி இருந்தால் போதும். போட்டு இப்போது இதை வந்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துவையலுக்கெல்லாம் நிறைய தண்ணி சேர்த்து வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாதுங்க. நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் thuvaiyal டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து thuvaiyal பார்க்கலாம். அதுக்கு வந்து 3 பல் பூண்டு, ஒரு வத்தல், இதை வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறம் கால் உலக்கு கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து தானே இந்த துவையலோட ஹீரோ, அதனால் சேர்த்து தான் கருப்பு உளுந்து போடணும். நம்ம கால் உலக்கு கருப்பு உளுந்து உள்ளே சேர்த்து நல்லா கருப்பு உளுந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தோல் நீக்கப்படாத உளுந்து தான் கருப்பு உளுந்து. இது வந்து நமக்கு இடுப்பு வலி இருக்குது, கை கால் வலி இருக்குன்னா பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கருப்பு உளுந்து, கருவேப்பிலை இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கிறோன்னா நமக்கு வந்து இடுப்பு வலி இருக்காது, கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி துவையல்கள் அதிகமாக செஞ்சு சாப்பிடுங்க. கஞ்சிக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். விதவிதமாக thuvaiyal செய்யலாம் கஞ்சிக்கெல்லாம். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து நல்லா ஒரு சில் தேங்காவை நறுக்கி உள்ளே சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இந்த கல் உப்பு சேர்த்து இந்த கருப்பு உளுந்து துவையலையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் சும்மா கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சோண்டு புளி இருந்தால் போதும் இந்த துவையலுக்கு. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. சுவையான கருப்பு உளுந்து thuvaiyal ரெடி. உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. சுவையாக வந்து நம்ம கஞ்சிக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்துட்டு சுடு சாதத்தில் கூட இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். முக்கியமாக கஞ்சிக்கு இந்த thuvaiyal ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு thuvaiyal பார்க்கலாம். இந்த பாசிப்பருப்பு thuvaiyal வந்து எதுக்கு Sidedish ஆக நல்லாயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மட்டரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கஞ்சி செஞ்சுட்டு இந்த பாசிப்பருப்பு thuvaiyal வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாது, சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மட்டரிசி கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உலக்கு வந்து பாசிப்பருப்பை எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு வத்தல். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னா 2 அல்லது 3 வத்தல் சேர்த்தே போட்டுக்கோங்க, காரமாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த துவையலாக இருந்தாலும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு சில் தேங்காய் அதையும் நறுக்கி உள்ளே சேர்த்து நல்லா தேங்காவையும் லேசாக வறுத்து விட்டுட்டு இப்போது நம்ம இந்த துவையலை நல்லா கல் உப்பு சேர்த்து அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பருப்பு துவையல்னால நல்லா கொர கொரப்பாக அரைச்சி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நம்மளோட மட்டரிசி கஞ்சிக்கு இந்த துவையல் கொஞ்சம் தொட்டுட்டு அப்படியே சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். முக்கியமாக காரமாக வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்க இல்லைன்னா தயவுசெய்து காரமாக வச்சு இந்த கஞ்சிக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சுவையான ஆரோக்கியமான முடக்கற்றான் கீரை துவையல் பார்க்க போகிறோம். முடக்கற்றான் கீரை வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கு நிவாரணம் தரும். இந்த முடக்கற்றான் கீரை துவையல் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இப்போ நம்ம இந்த இதில் பார்க்கலாம். இப்போ முடக்கற்றான் கீரை வந்து இப்படி தான் இருக்கும் இலைகள். அப்புறம் பட்டாசு காயின்னு சொல்லுவாங்க, அதில் டப் டப்புன்னு வெடிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் முடக்கற்றான் கீரையோட அடையாளம். இந்த முடக்கற்றான் கீரையை வந்து நம்ம இந்த மாதிரி உருவி கழுவி அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ துவையல் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்ச கருப்புளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா கூட வந்துட்டு வெள்ளை உளுந்து கூட சேர்த்து இது எல்லாத்துக்கும் பதிலாக வறுத்துக்கலாம். அப்புறம் வந்து கருப்புளுந்து வந்து நல்லா ஒரு லேஸ் ப்ரௌன் கலராக வறுத்ததுக்கப்புறம் வந்துட்டு 4 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் அதையும் உள்ளே சேர்த்து அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு சின்ன வெங்காயம் வந்து லேஸ் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு 3 வத்தல் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இந்த துவையல் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இது வந்து லேசான ஒரு கசப்பு சுவை இருக்கும். அதனால் கொஞ்சம் காரமும் புளிப்பும் தூக்கலாக வச்சா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் 3 வத்தல் போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு கூட காரம் தெரியாது, அந்த கசப்பு வந்து அதை அப்படியே அடைக்கிறோம். அதனால் இப்போது இந்த மாதிரி 3 வத்தல் அப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா அதெல்லாம் வதக்கி விட்டுட்டு கடைசியில் கீரையை நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு உள்ளே சேர்த்து நல்லா சுருங்குற அளவுக்கு கீரையை வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து கீரை ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. அந்த கீரை சுருங்கி அப்படியே அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளிப்பட்டு அந்த தண்ணியிலே அது வெந்துடும். அந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம இது பொரியல் இல்லை, அதனால தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க முடியாது. துவையல்ன்றதுனால நம்ம இப்படி தான் கீரையை வதக்கி தான் துவையல் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த துவையல் செஞ்சு சுடு சாதத்தில் இந்த துவையலை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதை நல்லா கீரையை வதக்கி முடிச்சப்புறம் 2 சில் வந்து தேங்காய் பால் தேங்காய், சும்மா லேசான கலர் தோலோடு இருக்கும் பாருங்கள், இனிப்பாக இருக்கும் அந்த தேங்காய், அது 2 சில்லு, அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு எல்லாம் சேர்த்து துவையலை நல்லா இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சுடு சோத்தில் துவையலை ஒரு உருண்டை வச்சுக்கிட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா. இப்போது நம்ம 6 வகையான துவையல் பார்த்துருக்கோம். 7வது thuvaiyalrecipe பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ முடிஞ்ச அப்புறம் லாஸ்ட்டில் யாராவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் கடைசியில் இப்போ வந்துட்டு இப்போ நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இந்த 7 வகையான துவையலில் உங்களுக்கு எந்த துவையல் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது கடைசியாக வந்து ஒரு அதிரடியான துவையல் தான் பார்க்க போகிறோம், சுண்டக்காய் துவையல். புழுக்கடி இருக்கிற குழந்தைங்க, பசி எடுக்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த துவையல் நல்ல நிவாரணம் கொடுக்கும். அதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம், 2 வத்தல், அப்புறம் 4 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இது எல்லாத்தையும் வதக்கிக்கிட்டு தனியாக வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்த சுண்டக்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூன், ஒரு சில் தேங்காய், கொஞ்சமாக கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சா சுண்டக்காய் துவையல் ரெடி. உங்களுக்கு இந்த துவையல் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.